Hello guys அனைவரும் அது ஒரு காடு அந்த காட்டுல ஒரு இளம் பண்ணு கதறி கதறி அது இருக்கா வேதனை தாங்க முடியாம ஒரு இடத்துல உட்காந்து எழுதிட்டு இருக்கா அந்த இடத்துலதான் ஒரு பாம்பு வேகமா ஓடி வருது ஓடி வந்து பெண்ணை என்ன பாம்பு சொல்லுது ஒரு நிமிஷம் அவ்வளவு திகைச்சு போறா என்னது ஒரு பாம்பு பேசுமா அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருக்கா இந்த இடத்துல தான் என்ன ஒரு பாம்பாட்டி வந்து துறைச்சிட்டு வரான் என்ன எப்படியாவது காப்பாத்த அப்படின்னு அந்த பாம்பு சொல்லுது உடனடியா அவ்வளோ அந்த பாம்பு எடுத்து தான் மடியில வந்து மறைச்சிக்கிறா அடுத்த நொடி அந்த பாம்பாட்டியும் அங்க வரா அங்க வந்து இங்க ஒரு பாம்பு வந்தது நீ பாத்தியா

இப்ப நான் எது கேட்டாலும் எங்க அப்பா அம்மா வாங்கி தருவாங்க இந்த நான் கோயிலுக்கு போவேன் கோயிலுக்கு போயிட்டு இப்ப வீட்டுக்கு வரும்போது ஒரு இளைஞன் இடையிலேயே நின்றுப்பான் அந்த இளைஞன் நான் தினந்தோறும் கோயிலுக்கு போகும்போது அவன் நின்று இருப்பான் இப்ப இப்ப ரெண்டு மாசம் தொடர்ந்து அவன் நிக்கிறான் இப்ப ஒரு நாள் திடீர்னு அவன் காண போனான் அந்த இடத்துல மரா மராத நாள் வந்து அவன் தைரியமா நான் உன்னை காதலிக்கிறான் நான் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைஞ்சேன் இப்போ அவன் சொன்னான் நான் உன்னை ரொம்ப நாளா விரும்புறேன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன் அப்படின்னும் அவன் சொல்றான் அதே போல என்னுடைய அப்பா அம்மா உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்பாங்க அப்படின்னும் அவன் சொன்னான் இதை நம்பி நானும் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைஞ்சேன் அந்த பையன் அழகானவன் அதே போல ஒழுக்கம் உள்ளவன் அவனோட வசீகரத்தால அவனுடைய பேச்சால நான் ரொம்ப ஈர்க்கப்பட்டேன் இதனால நான் தினந்தோறும் அவங்க கூட உட்காந்து அமர்ந்து பேசுவேன் எங்களுடைய காதல் படிப்படியா வளர்ந்துருந்தது இப்பதான் ஒரு நாள் திடீர்னு நாங்க வீட்டுல இருக்கும் போது அவன் பேரு காலித் இப்ப காலித்தோட அப்பா அம்மாவோட அவன் வீட்டுக்கு வரான் இப்போ எங்க அப்பா அம்மா கிட்ட அப்பா அம்மா பேசுறாங்க இது போல உன் பொண்ணும் என் பையனும் காதலிக்கிறாங்க அவங்க சின்ன சிறுசு அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம சேர்த்து வைப்போம் கல்யாணத்தை பத்தி பேசுறது நான் வந்தேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இதை கேட்டு ஆலியாவோட அப்பா அம்மா அருந்து போறாங்க இப்பதான் ஆலியாவை தனியா கூப்பிட்டு அவங்க அப்பா பேசுறாரு என்னமா சொல்ற அந்த பையன் ரொம்ப மோசமான பையன் அவன் குடிச்சிட்டு மார்க்கெட்ல எப்பவுமே ஆளுங்க கூட சத்தம் போட்டிருப்பான் சண்டை போட்டிருப்பான் அதை நான் பல முறை பாத்துருக்கேன் இப்படி ஒரு பையன் கூட நீ வாழணுமா அப்படின்னு மறுத்துடுறாங்க இப்போதான் ஆலியோட அம்மாவும் வந்து உன்னுடைய வாழ்க்கைய நாங்க பாழாக்க விரும்பல அப்படிப்பட்ட ஒருத்தரோட நீ நிம்மதியா வாழ முடியாது கண்ணு முன்னாடியே நீ மோசமா வாழ்றத எங்களால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மறுத்துடுறாங்க இப்ப ஆலியாவும் ஒரு ரூம்ல போயிட்டு அவ அழுவுறா ஒரு நிமிஷம் அதுந்து போறா இப்போ கொஞ்ச நாள் ஆகுது கொஞ்ச நாள் கழிச்சு அவ மார்க்கெட்டு போறா மார்கிட்ட போயிட்டு திரும்பி வரும்போது அவன் காலித்து இடையில நிக்கிறான் இப்பதான் அவன் சொல்றா எங்க அப்பா அம்மா நம்ம கல்யாணத்தை சம்மதிக்கல அப்படின்னு அவன் சொல்றா ஆனாலும் காலித்து என்ன சொல்றானா அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்போம் கொஞ்ச நாள் கழிச்சு உங்க அப்பா அம்மா எல்லாம் சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னும் அவன் சொல்றான் இப்போ ஆலியாவுக்கும் அது சரின்னு படுது இப்போ ஆலியா ஒரு நாள் அவ வீட்டுல இருந்து துணிமணி எல்லாம் எடுத்துட்டு அவங்க கூட புறப்படுறா அந்த நகரத்திலேயே ஒரு வீடு எடுத்து தங்குறாங்க அந்த வீடு ஒரு சாதாரண வீடு தான் இப்ப ஆரம்பத்துல அவளுடைய வாழ்க்கை சந்தோஷம் போயிட்டு இருக்கு காலையில் எந்திரிக்கிறான் வேலைக்கு போறான் அதே போல அவ சமைக்கிறா இப்ப எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு இப்ப திடீர்னு ஒரு நாள் அந்த வீட்டுக்கு பின்னாடி ஏதோ மதுவாட வருது இப்ப என்ன மதுவாட வருது எட்டி பாக்குறா எட்டி பார்த்தா காலித்தும் அவட நண்பர்களும் எல்லாரும் சேர்ந்து மது அருந்திட்டு இருக்காங்க தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க இத பார்த்து அதிர்ச்சியில வரைஞ்சு போறா இப்ப நேரடியா வந்து காளித் என்னது நீ மது அருந்திவியா என்னுடைய வாழ்க்கையை இப்படி சீரழிக்கிறீ அப்படின்னு அவ சொல்றா இப்படி ஒரு கெட்ட பழக்கம் ஒன்ட்டு இருக்கா எங்க அப்பா அம்மா சொல்லும் போது நான் உன நம்பல நீ ஒரு பொய்யனா இருக்க அப்படின்னு அவ சொல்றா இது கேட்டு காலித் பயங்கரமா கோபம் வரான் இப்ப நான் சந்தோஷமா இருக்க நான் சாப்பிடுறேன் கோவப்படுறேன் இதுல தலையிட நீ யார் அப்படின்னு பயங்கர கோபமா பேசுறான் இப்போ அவன் மேலும் இப்படி என்ன ஏமாத்தி அப்படின்னு அவன் கதர்றா காலி கோவப்படுறான் இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான் அவன் இடிஞ்சு போறா நாட்கள் ஓடுது இப்ப தினந்தோறும் காலித்து மத இருந்துட்டு வருவான் அதே போல அவன் ஏதாவது கேட்டா அடிக்கிறது கொடுமையான வார்த்தைகளால் பேசுறது அப்படின்னு கொடுமைப்படுத்துறான் அதே சமயத்துல அவன் ரொம்ப உருகுறா அதாவது தனது அப்பா வீட்டுல எப்படி ராணி போல வாழ்ந்த அப்படின்றத நினைச்சு நினைச்சு அவ அழுகுறா தனது அப்பா பேச்ச கேட்கலையே அப்படின்னு நினைச்சு அழுகுறா அந்த மாதிரி மோசமான வாழ்க்கையை வந்து

ஆலியா மருத்துவமனை விட்டு வெளியே ஓடுறா ரொம்ப தூரம் ஓடுறா எங்க தான் போறது தெரியாம நெடுதூரம் போயிட்டு இருக்கா இப்போ ஒரு காடு வருது அந்த காட்டு விழுற அவ பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கான் கால் போன போக்குல நடந்து போயிட்டே இருக்கிறா அந்த காட்டுக்கு வரா அந்த காட்டுக்கு வந்த பிறகு அங்க ஒரு குடிசை இருக்கு அந்த குடிசையில வந்து பாக்குறா அந்த குடிசையில யாரோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு குடிசையா இருக்கு இப்போ அந்த குடிசையில அவ தங்கி இருக்கிறா இப்பதான் அந்த குடிசையில இருந்து வெளில வந்து உட்கார்ந்து போது இந்த பாம்பு வருது இந்த இடத்துல தான் இந்த கதையை அந்த பாம்பிட சொல்லி முடிக்கிறா இப்போ அந்த பாம்பும் சந்தோஷமா நீ எதுக்கு கவலாம நான் இருக்கிறேன் அப்படின்னும் அது சொல்லுது இப்ப இப்போ அந்த காட்டிலேயே அவருடைய வாழ்க்கை வந்து ஓடுது அங்கே உள்ள பழங்கள் காய்கறிலாம் வந்து பறித்து சாப்பிட்டுட்டு அவன் வந்து வாழ்ந்துருக்கா அதே போல் கொஞ்ச நாள் வந்து ஆகுது அவருடைய வயிற்றில் உள்ள குழந்தையும் படிப்படியாக வளருது இப்போ அவளுக்கு ஒரு நாள் திடீர்னு வந்து வயிற்று வழி ஏற்படுது துடிக்கிறா அழுகுறா இப்போ அவளுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பொறுக்குது இப்போ அந்த குழந்தையோட அந்த பாம்பும் அவளும் சந்தோஷமாக வந்துருக்காங்க இப்போ ஒரு நாள் திடீர்னு அந்த பாம்பு கூட வெளில வந்து விளாண்டுருக்கா ஆனால் அந்த பாம்பு திடீர்னு வேறு ஒரு ரெண்டு குழந்தை அங்கே வந்து கொண்டு வருது அந்த குழந்தை ரெண்டுமே ஆண் குழந்தை இதை பார்த்து ஆலியா ரொம்ப அதிர்ச்சியாக வரா

அழுதி அழைகிறான் இப்பதான் அந்த குழந்தைய காலித்து வீட்டுல அது விட்டுருது அந்த ரெண்டு குழந்தைய பார்த்துட்டு அவன் சந்தோஷத்துல சிரிக்கிறான் மகிழ்ச்சி எல்லையே இல்லாம சந்தோஷப்படுறான் இப்ப நாட்கள் ஓடுது அந்த குழந்தை கூட அவ சந்தோஷம் வந்து வளர்ந்துருக்கா ஆலியாவோட மகள் பேரு சுபா சுபாவும் ஆலியாவும் சந்தோஷமா காட்டுல வளர்றாங்க வளர்ந்து பெரியவளாரா இப்ப அவளுக்கு வயசு பதினெட்டாவது இப்ப நாட்கள் ஓடுது திடீர்னு அந்த காட்டுல ஒரு அசாரண சூழ்நிலை வந்து ஏற்படுது அதாவது யாரோ ஒருத்தர் ஓடி வராங்க அவர் பாத்தீங்கன்னா மேலெல்லாம் காயப்பட்டு சட்டத்துணையெல்லாம் கிழிஞ்சி மேலெல்லாம் சேரும் சகதியுமா அங்கிருந்து விழுந்து வாரி ஓடி வர்றாரு இப்ப அவர் ஓடி வந்துட்டு இப்ப நேரா அந்த குடிசைக்கு வர்றாரு அப்பதான் வந்து ஆலியாவும் சுபாவையும் பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சியா வர்றாரு ஆலியா நீயா இது நம்முடைய மகளா அப்படின்னும் அவர் கேக்குறாரு இப்பதான் ஆலியாவும் ஆமான்னு சொல்றா இப்பதான் சொல்றா

என்னுடைய வாழ்க்கையை நான் சந்தோஷமா கழிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னும் அவன் சொல்றா இப்போ இதை கேட்டு காலித்து பயங்கரமா வந்து அழுகுறான் என்ன மன்னிச்சு அப்படின்னும் அவன் சொல்றான் இப்பதான் சுபா விட்டு விட்டு வில்லவரா இப்போ ஓடி சுபா வந்து என்ன மன்னிச்சிருமா அப்படின்னும் ஓடுறான் காலித் இப்ப ஆலியா வழிமுறைக்கிறான் நீ எக்கா இருந்த மட்டும் என்னுடைய மகள்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்லை நீ எப்ப பெண் குழந்தைய வேண்டாம் கலைச்சிருன்னு சொன்ன ஆனா அந்த பெண் குழந்தை தான் வளர்ந்து நிற்கிறா இவளிடம் பேசுறதுக்கு உனக்கு உரிமையே இல்லை இவன் உனக்கு பிறந்த மகள் இல்ல இவ எனக்கு பிறந்த மகள் அப்படின்னும் ஆலியா சொல்றா இப்போ காலித்தன் கதறி அழுவ அழுகுறான் என்ன மனுச்சிரு அப்படின்னும் அவன் சொல்றான் இப்போ என் முகத்திலயும் முழிக்காத என்னுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு அப்படின்னும் அவன் சொல்லிடுறா இப்போ அவன் கால் போன அவன் போயிடுறான் இப்பதான் ஆலியாவுடைய மனசுல ஒரே ஒரு வழிமன்ற இருக்கு அதுதான் எப்படியாவது சுபாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் அவளுக்கு வயசு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு எப்படியாவது இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தணும் அப்படின்னு தான் அவளுக்கு கவலையா இருக்கு இப்போ நாட்கள் ஓடுது இப்ப ஒரு நாள் திடீர்னு அந்த பாம்பு அவளிடம் வருது இது போல இத்தனை நாள் காத்திருந்த அந்த நாள் வந்துருச்சு இந்த காட்டுல ஒரு கிணறு இருக்கு அந்த கிணறுல நிறைய புதையல் நிறைய சேர்த்து வச்சிருந்தேன் அந்த புதையல் நான் கொண்டு வரேன் அப்படின்னு அந்த புதையல வந்து அந்த பாம்பு எட்டு வருது அந்த புதையல எட்டு வந்து ஆலியாட்ட கொடுக்குது இதுக்கு மேல உடைய மகளுக்கு கல்யாணம் பண்ண அப்படின்னும் அது கொடுக்குது இப்ப ஆலியாவும் அந்த புதையல வச்சு மிகப்பெரிய ஒரு வீடு கட்டுறா அவளுடைய மகளுக்கு திருமணமும் பண்ணி வைக்கிறான் தான் ஊர் மக்கள் எல்லோருமே இதை ஒரு அதிசயமா பேசிட்டு இருக்காங்க எப்பொழுதுமே ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எந்த குழந்தை நம்மளை காப்பாற்ற அப்படின்றது தான் முக்கியமாக பார்க்கப்படுது ஓகே நம்மளுக்கு எப்படி பிரச்சனைக்கிறேன் மீண்டும் அடுத்த நன்றி வணக்கம்